வணக்கம் நண்பர்களே. இந்த இடம் எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்கு. வணக்கம் உறவுகளே, செந்தில்குமார் ரியல் எஸ்டேட் திண்டுக்கல். இந்த இடம் எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் மாவட்டம் மூலச்சத்திரம் அருகே ஒரு 6 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒட்டஞ்சத்திரம் டு செம்பட்டி செல்லக்கூடிய சாலைக்கு 6 கிலோமீட்டர் தொலைவில் தான் அமைஞ்சிருக்கு. மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னாக்க 22 ஏக்கர் 50 சென்ட். மரம் வந்து ஃபுல்லாக தென்னை மரம் தான் நட்டுருக்காங்க. இது பூராமே தென்னை மரம் தான். இது வந்து ஒரு 30 வருஷத்து மரம். நல்லா காய்ப்பில் தான் இருக்குது. கீழே வந்து களைக்கொல்லி அடிச்சிருக்காங்க. அதனால் உங்களுக்கு வந்து மரம் காஞ்சி போனது மாதிரி தெரியும். நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்கும். ஒரு 3 மாமரம் இருக்குது, ஒரு 6 தேக்க மரம் இருக்குன்றாங்க. மரம் ஃபுல்லாகவே நல்ல காய்ப்பில் தான் இருக்குது. பெரிய மரம்னு நீங்கள் நினைக்கலாம். வயசு கம்மி தான், கொஞ்சம் பராமரிப்பு கம்மி. பராமரித்தாங்கனாக்கு இந்த மரத்துக்கே நல்ல காப்பில் தான் இருக்குது. ஃபுல்லாகவே சொட்டு நீர் தான் போட்டிருக்காங்க. சொட்டு நீர் பாசனம்ன்றதுனால உங்களுக்கு மரம் வந்து காய்ப்பு நல்லா காய்க்கும். இந்த காய்ச்சிருக்க மரத்தை காமிக்கிறேன் பாருங்கள். இதுவும் நல்லா தான் காய்ச்சிருக்கு. இந்த மரமும் நல்லா தான் காய்ச்சிருக்கு. ஒரு சில மரம் மட்டும் கொஞ்சம் காய்ப்பு கம்மியாக இருக்குது. அது என்னன்னு காரணம் பார்த்தா, தண்ணி நல்லா செழும்பாக பாய்ச்சினா தான் தென்னை மரத்தை பொறுத்த அளவுக்கு நல்லா காய்க்கும். நல்லா தண்ணி விட்டால் தான் தென்னை மரத்தை பொறுத்தளவுக்கு நல்லா காய்க்கும். உங்களுக்கு தெரியாதது இல்லை, தென்னை மரம் வச்சுருக்கவங்களுக்கு தெரியும். தண்ணி எந்த அளவுக்கு தென்னை மரத்துக்கு தண்ணி பாய்ச்சிரோமோ அந்த அளவுக்கு காய்ப்புக்கு நல்லா காய்க்கும். எருவும் வைக்கணும், உரம் வைக்கணும். இவங்க எதுவுமே செய்யாமல் இந்த அளவுக்கு காப்பில் இருக்குது. பரவாயில்ல, மரம் நல்லா தரமாக தான் இருக்குது. இது அந்த தோட்டத்துக்குள்ளே வர்ற மாமரம். இது பாதை வந்து இவங்க லேண்டுக்குள்ளே வர்ற பாதை தான், பொது பாதையெல்லாம் இல்லை. மரம் டிஸ்டன்ஸு நல்லா வச்சுருக்காங்க. குறைஞ்சது 26 அடிக்கு பக்கமாக இருக்கும் இந்த மரம் டிஸ்டன்ஸு.
இதில் ஏதாவது நீங்கள் ஊடு பயிராகவும் போட்டுக்கலாம். வாழை அதுக மாதிரி நட்டுடலாம். வேறு எது வேணாலும் வைக்கலாம். அவ்வளவுக்கு கேப்பு நல்லா விலாசம் இருக்குது. வெயில் உள்ளே நல்லா சுள்ளுன்னு அடிக்குது பாருங்கள். வெயில் பட்டாலே மரம் நல்லா காப்பில் காய்க்கும். இன்னும் தேங்காய் வெட்டாமல் இருக்காங்க. நிறையா ஒரு சில இடத்துல தேங்காய் உதிர்ந்து கிடக்குது. இந்த பாதை வந்து இன்னொரு கிணறுக்கு செல்லக்கூடிய பாதை. அந்த கிணறுலேருந்து இங்கே வரலாம். இந்த காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த உரக்கிணறுக்கு பக்கத்தில் ஒரு தார் ரோடு ஒன்று வருது. தார் ரோடு எவ்வளோ தூரம்னா லேண்டுக்கும் அதுக்கும் ஒரு 100 மீட்டர் டிஸ்டன்ஸ் தான். இந்த அங்கிட்டு பசுமையாக இருக்குது பாருங்க. இந்த மரம் பூராமே ஒரு 15 வருஷத்து மரம் தான். அதுவும் நல்லா காப்பில் தான் இருக்குது. இந்த பக்கம் களைக்கொல்லி அடிச்சிருக்காங்க. அங்கிட்டு களைக்கொல்லி அடிக்காதனால உங்களுக்கு பசுமையாக தெரியும். இது ரெண்டாவது கிணறுக்கிட்ட இருக்க செட்டு. இந்த மரம் பூராமே அந்த 15 வருஷம் மரம் சொன்னேன்ல, அது பூராமே இந்த ஐட்டம். லேண்டுக்குள்ளே வர்ற பாதை, அந்த பாதை அங்கே அந்த கிணறுக்கும் போகும். பசுமையாக இருக்குது இந்த ஏரியா பூராமே. கிணறுல பாருங்கள், தண்ணி நல்லா செழும்பாக இருக்குது. இந்த கிணறுல வந்து கட்டடம் கிடையாது, வெறும் கிணறு தான். ஆனால் நல்லா இடியாமல் நல்லா சுத்தமாக இருக்குது கிணறு. பாதை வந்து இந்த பாதை இங்கிட்டு இந்த கிணறுக்கு நேர் வர்ற பொது பாதை தான் இது. இங்கிட்டு இருக்க தோட்டத்துக்காரங்க பூராமே இதில் செல்லக்கூடிய பாதை இந்த பாதை. இந்த பாதையிலேருந்து நம்ம தோட்டத்துக்கு பிரியும். இந்த இது ஓரமாக ஒரு ஓடை ஒன்று போகும். அந்த ஓடையிலே அந்த இன்னொரு வேறு வேறு லேண்டுக்கு போவாங்க. காப்பு காய் எப்படி கிடக்கு பாருங்கள், நல்லா பெரும் பெருங்காயாக தான் இருக்குது. காயும் பாருங்கள், இதெல்லாம் எப்படி காய்ச்சிருக்குன்னு பாருங்கள். நான் காய்ச்ச மரமாக எடுத்து போடுறேன்னு நினைக்க வேண்டாம். எல்லா மரமும் அப்படியே ஆவரேஜாக தான் பக்கத்தில் இருக்க மரத்தை பூரா தான் எடுத்து எடுத்து உங்களுக்கு காமிச்சிக்கிட்டு இருக்கேன். காப்பு வந்து குறையாமல் இருக்குது. இந்த இடத்துக்கு விலை என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தா 30 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து கன்ஃபார்ம் கிடையாது, நம்ம குறைச்சி பேசிக்கிறலாம். குறைச்சி பேசி வாங்கி தர்றதுக்கு தான் நாங்கள் இருக்கோம். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, வாங்கிக்கலாம். ஃபுல்லாகவே இது தென்னை மரம் தாங்க, வேறு எதுவுமே கிடையாது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி செந்தில்குமார் ரியல் எஸ்டேட்.